Hello friends, Baakiyalakshmi serial next எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம கோபி ரொம்பவே அழுது புலம்பிக்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் அம்மா மட்டும்தான் எனக்கு ஆதரவாக இருந்தாங்க, என் கூடவே இருந்தாங்க. இப்போ அவங்களும் உங்களால் தலை முழுங்கிட்டாங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராதிகாவும் எவ்வளவோ எடுத்து சொல்லி நம்ம கோபியை ஆறுதல் படுத்துகிறாங்க. இருந்தாலுமே நம்ம கோபிக்கு மனசே தாங்கிறதில்ல. இதுக்கப்புறம் நான் யாரை தேடி அங்கே போவேன், என்னை விட்டு என் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம கோபி இருந்துட்டு மயூ கிட்ட thanks சொல்கிறாங்க. மயூ, நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக நான் அம்மா ஜெயிலுக்கு தான் போயிருப்பாங்க. ஏதோ கரெக்டான நேரத்தில் வந்து நீ சாட்சி சொல்லி அம்மாவை காப்பாற்றிட்ட, ரொம்ப நன்றி மயூ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மயூ இருந்துட்டு என்னப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா, இப்போ நீ பெரியவ தான் எனக்கு, நீ கடவுள் போல் வந்து என் அம்மாவை காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம தாத்தா இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ஈஸ்வரி பொசுக்குன்னு உன் பையனை நீ தலை முழுங்கிட்டேன்னு சொல்லி சொல்கிற, எங்களுக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு நீ அப்படி சொன்னது. இது வரைக்கும் நீ அவன் தப்பே பண்ணாலுமே அவன் பக்கம் தான் நின்றுக்கிட்டு இருந்த, ஆனால் இப்போ தான் நீ கரெக்டான ஒரு முடிவே எடுத்திருக்கிற. இவ்வளோ நாளாக நம்ம குடும்பத்துக்காக பாக்கியா எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுருப்பா, எவ்வளோலாம் உழைச்சிருப்பா, இப்போ தான் நீ அவளோட மனசை புரிஞ்சுக்கிட்டு அவளை தன்னோட மகளை ஏற்றுக்கின நீ அப்படின்னு சொல்லி ரொம்பவே பாராட்டி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஈஸ்வரி இருந்துட்டு இதுக்கப்புறம் எல்லாமே நமக்கு பாக்கியா மட்டும்தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் நம்ம பாக்கியா மார்க்கெட்டுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம கோபி இருந்துட்டு ஜாகிங் போகிற வழியில் நம்ம பாக்கியாவை பார்க்குறாங்க. பாக்கியா கிட்ட போய் கேட்குறாங்க, இங்கே பாரு பாக்கியா, உன்னை நீ நினச்சினா கண்டிப்பாக அம்மாவை என் கூட பேச வைக்க முடியும், தயவு செஞ்சு எனக்கு உதவி பண்ணு. என் அம்மா இனியா யாரும் பேசாமல் எனக்கு என்னவோ உலகம் இருண்டு போயிட்டு மாதிரியே இருக்குது, தயவு செஞ்சு அம்மாவை என் கூட பேச சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிட்ட கேட்குறாங்க. இதை தொடர்ந்து பாக்கியா என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.